ஓம் நம சிவாய. தனுசு ராசிக்கு ராகு கேது பலன்களை பார்க்க இருக்கிறோம். 18/5/2025 அன்று ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது. தனுசு ராசிக்கு மூன்றாம் வீட்டில் ராகு பெயர்ச்சியாகிறார். மூன்றாம் வீடு ராகு இருப்பதால் அரச வாழ்க்கை, தைரிய வீரியம், வெற்றி ஸ்தானம். திட்டமிட்டு நடத்தும் வேலைகளும் பிரம்மாண்டமாக வெற்றியுடன் நடந்தேறும். குரு பகவான் மிதுனத்தில் இருந்து ஏழாம் பார்வையாக தன் வீட்டையே பார்ப்பது இன்னும் விசேஷம். ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்ப்பதும் விசேஷம். வெளியூர் வெளிநாடு சென்று செட்டிலாகும் வாய்ப்பு உள்ளது. கேது பகவான் தனுசுக்கு ஒன்பதாம் வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் பெயர்ச்சியாகிறார். கேது மூன்றாம் பார்வையாக குருவை பார்க்கிறார். மொத்தமாக அற்புதமான நேரம். மகாலட்சுமியை வீட்டிற்கு வரும் நேரம். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். சொந்த வீடு அமையும். குரு சனி பெயர்ச்சிகளையும் மனதில் கொள்ள வேண்டும். ஓம் நம சிவாய.